இயேசு மரி சூசை இவர்களுடைய குடும்பம் ஒரு திருக்குடும்பமாக இருந்தது. அந்த திருக்குடும்பம் நம் அனைவரின் குடும்பங்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக, பாதுகாவலாக இருக்கிறது. எனவே தான் இந்த திருக்குடும்ப விழாவை இயேசு மரி சூசை கொண்ட அந்த குடும்பத்தை நினைவு கூர்ந்து அந்த குடும்பத்தினுடைய விழாவை நாம் கொண்டாடக்கூடிய வேளையிலே நம் குடும்பங்களும் திருக்குடும்பங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது, இருக்க வேண்டும். எனவே இந்த நாளிலே நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் திருக்குடும்ப பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு முறை ஒரு மனிதனிடம் இன்னொருவர் கேட்டார், ஏன் திருமணத்திற்கு ஆடு மாடுகளை அழைப்பதில்லை? எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுக்கிறோம், ஏன் ஆடு மாடுகளுக்கு மட்டும் திருமணத்திற்கு அழைப்பு கொடுப்பதில்லை என்று கேட்ட பொழுது அந்த நபர் சொன்னார், திருமணம் என்பது 1000 கால பயிர். திருமணம் என்பது 1000 கால பயிர். எனவே ஆடு மாடுகளை அழைத்தோம் என்றால் அனைத்து பயிர்களையும் அது அழித்துவிடும். எனவே திருமணத்திற்கு அழைப்பதில்லை என்று சொன்னார்கள். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று ஆடு மாடுகளை விட மிகவும் சக்தி வாய்ந்த இதெல்லாம் என்ன செய்கின்றது? இந்த திருமணம் என்கின்ற அந்த ஒன்றை அழித்து வருகின்றது. குடும்பம் என்பதை பல தீய சக்திகள் அழித்து கொண்டு வருகின்றது. எனவே தான் 1000 ஆண்டுகால பயிர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த திருமண வாழ்வு, இந்த குடும்ப வாழ்வு எல்லாம் குறுகிய கால பயிராக 3 மாதம், 6 மாதம், ஒரு வருட கால பயிர்களாக இன்னைக்கு நிறைய குடும்பங்கள், நிறைய திருமணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. வெளிநாட்டிலே மேற்கத்திய கலாச்சாரத்திலே இந்த திருமணம் எப்படி இருக்கிறது, இந்த குடும்ப வாழ்வு எப்படி இருக்கிறது என்று பார்த்தோம் என்றால், திங்கட்கிழமை அன்பு செய்கிறார்கள், காதல் வருகிறது திங்கட்கிழமை. செவ்வாய்க்கிழமை நிச்சயதார்த்தம் பண்ணுகிறார்கள், புதன்கிழமை திருமணம் செய்கிறார்கள், வியாழக்கிழமை தேனிலவு செல்லுகிறார்கள், ஹனிமூன் செல்லுகிறார்கள், வெள்ளிக்கிழமை அந்த திருமணம் முடிவுக்கு வருகிறது, சனிக்கிழமை ஓய்வெடுக்கிறார்கள், ரெஸ்ட், ஞாயிற்றுக்கிழமை நெக்ஸ்ட் அடுத்த திருமணம். ஒரு படம் பார்த்திருப்போம், பிரியமானவளே என்று சொல்லப்படக்கூடிய ஒரு படம். அந்த படத்துல அந்த திருமணம் வந்து ஒரு வருட கான்ட்ராக்டாக அதை செய்வாங்க. பழைய படம். ஒரு வருடத்திற்கு மட்டும் நான் உன்னுடைய மனைவியாக இருப்பேன், ஒரு வருடத்திற்கு மட்டும் உன்னுடைய கணவனாக இருப்பேன் என்று சொல்லி அந்த படத்தில் சொல்லப்படும்.
இயேசுவில் பிரியமானவர்களே, திருமணம் என்பது, குடும்ப வாழ்வு என்பது, கணவன் மனைவி உறவு என்பது ஏதோ 3-4 மாதத்திற்கு மட்டும்தான், இல்லை ஒரு 5-6 வருஷத்துக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது அல்ல. மாறாக இந்த திருமண வாழ்வு, கணவன் மனைவி என்று இணைந்து வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்வானது, அந்த கணவனும் மனைவியும் இறக்கும் வரை அவர்கள் தொடர்ந்து ஒன்றாக ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து அன்பு செய்து மன்னித்து ஏற்றுக்கொண்டு வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம். நம்முடைய திருச்சபையின் சட்டம், நிறைய சட்டங்கள் இருக்கிறது திருச்சபையில. திருமணத்திற்கு இப்படி, ஞானஸ்தானம் இப்படி, பங்கு தந்தைக்கு இப்படி, பங்கு இப்படி என்று சொல்லி நிறைய சட்டங்கள் இருக்கின்றது. அதுல ஒரு சட்டம், திருச்சபையின் சட்ட எண் 1056 இவ்வாறு சொல்லுகின்றது. ஒரு திருமணம் என்றால் அது எப்படி இருக்க வேண்டும்? அதுல ரெண்டு முக்கியமான கூறுகள் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. முதலாவதாக யூனிட்டி என்று சொல்லுகிறார்கள். ஒரு திருமணத்திலே ஒற்றுமை இருக்க வேண்டும், கணவன் மனைவியிடையே ஒற்றுமை இருக்க வேண்டும். அதனால தான் என்ன சொல்லுகிறோம், அந்த திருமணத்தின் பொழுது வாசிக்கப்படக்கூடிய அந்த வாசகத்தை நாம் கேட்டோம் என்றால், கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியோடு ஒன்றித்திருப்பார், இனி அவர்கள் இருவர் அல்ல, மாறாக ஒரே உடலாய் அவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் அந்த திருமண வார்த்தை பாட்டின் பொழுது ரெண்டு கணவனும் மனைவியும் அவருடைய வலது கரங்களை பிடித்த பிறகு குருவானவர் தீர்த்தம் தெளிச்சிட்டு சொல்லுவார், கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும். இரண்டாவதாக, ஒரு திருமணத்திலே, ஒரு குடும்ப வாழ்விலே, ஒரு கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்த உறவிலே என்ன இருக்க வேண்டும் என்றால் முறிவுபடா தன்மை இருக்க வேண்டும். ஒரு திருமணம் தான் தொடக்கத்தில் சொன்னேன், ஒரு வருஷத்துக்கு கல்யாணம் பண்ணல, என்ன செய்யணும்? இறுதி வரை, அது நல்லவங்களா இருந்தாலும் சரி, கெட்டவங்களா இருந்தாலும் சரி, அழகா இருந்தாலும் சரி, அழகா இல்லாட்டாலும் சரி, எப்படி இருந்தாலும் நாம் ஒருவரை திருமணம் செய்கிறோம் என்றால் இறுதி வரை அந்த திருமணம் எப்படி இருக்க வேண்டும்? சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது போல, இறைவனுடைய பிரசனத்திலே திருமணம் நடைபெற்றது போல, இறுதி வரை அந்த திருமணமானது, அந்த கணவன் மனைவி உறவானது இருக்க வேண்டும். அதனால தான் கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று சொல்லுகிறோம். இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த மேற்கத்திய கலாச்சாரங்கள் இன்று நம்முடைய கலாச்சாரத்தோடு இணைந்து வந்து கொண்டிருக்கின்றது. எனவே தான் இன்னைக்கு நம்முடைய திருச்சபையினுடைய நீதிமன்றத்திலே போய் பார்த்தோம் அப்படின்னா நிறைய திருமண வழக்குகள் எல்லாம் இருக்கிறது. 6 மாசம் வாழ்ந்துட்டு என்னால வாழ முடியல, அவரால் இருக்க முடியல, அந்த ஆளோடு இருக்க முடியாது, அதுக்கு நான் தனியா இருந்துக்கிறேன். இப்படி நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்துவ திருமணங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைய இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. அல்லது ஒரு சிலர் எனக்கு திருமணமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வருகிறார்கள். ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ ஒரு போராட்டங்கள் திருமண வாழ்விலே, குடும்ப வாழ்விலே இருந்து கொண்டிருக்கின்றது.
இந்த திருமணத்தின் பொழுது வார்த்தை பாடு எடுப்போம். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாக இருந்து என் வாழ்நாள் எல்லாம் உங்களை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன். அதில் பார்த்தோம் அப்படின்னா, இந்த திருமணம் ஒரு கணவன் மனைவி உறவு, ஒரு குடும்ப உறவு அப்படின்னா எப்படி இருக்க வேண்டும் என்றால், இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் எல்லா சூழல்களிலும் நாங்கள் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்க மாட்டோம், ஒரே உடலாக நாங்கள் வாழ்வோம் என்று சொல்லி அங்கு வார்த்தைப்பாடு எடுக்கிறோம். அதே போல இறுதி வரை நான் வாழ நான் வாக்குறுதி எடுக்கிறேன் என்று சொல்லுகிறீர்கள். அப்படி என்றால் ஒரு கிறிஸ்துவ வாழ்விலே துன்பங்கள் இருக்கும், துயரங்கள் இருக்கும், போராட்டம் இருக்கும், எல்லா வகையான பிரச்சனைகளும் குடும்பத்திலே கணவன் மனைவிக்கிடையே இருக்கும். ஆனால் அவற்றையெல்லாம் நாம் பெரிதுபடுத்தாமல் அன்பை மையப்படுத்தி வாழுகின்ற பொழுது நம்முடைய குடும்பமானது ஒரு திரு குடும்பமாக, கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக இருக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இன்றைய மூன்று வாசகங்களை வாசிக்கின்ற பொழுது ஒரு குடும்பமானது எப்படி இருக்க வேண்டும் என்று நிறைய கருத்துக்களை சொல்லுது. நம்ம அதில் இருக்கிற கருத்துக்களை எல்லாம் சொன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேல ஒரு குடும்பத்தை பற்றி பேசலாம். இருப்பினும் ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். முதலாவதாக இன்றைய இரண்டாவது வாசகத்திலே ஒரு குடும்பத்திலே கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு குடும்பம் திருக்குடும்பமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த குடும்பத்திலே பரிவு இருக்க வேண்டும், இரக்கம் இருக்க வேண்டும், நல்லெண்ணம் இருக்க வேண்டும், மனத்தாழ்மை இருக்க வேண்டும், கனிவு இருக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட என்ன செய்யணும்? அன்பு இருக்க வேண்டும். நிறைய குறைகள் இருக்கும், ஆனா அந்த குறைகள் மத்தியிலே அன்பு இருக்கிறது. கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு அந்த அன்பை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்றால் திருமணம் ஆற அன்னைக்கு அவ்வளவு அன்பா இருப்பாங்க. ஒரு வருடம், 2 வருடம், அப்புறம் போக போக அந்த அன்பு எங்க போகும்னு தெரியல. ரெண்டு பேரும் பார்த்தா ரெண்டு திசையில பார்ப்பாங்க. இன்னைக்கு நம்முடைய குடும்ப வாழ்வானது இப்படித்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே இந்த நல்ல பண்புகளை நம்முடைய குடும்பங்களிலே நாம் கொண்டு வாழ இந்த நாளிலே நாம் அழைக்கப்படுகிறோம். இன்னைக்கு இரண்டாவது வாசகத்தை வாசிக்கின்ற பொழுது அங்கு முதலாவதாக ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய, அதிலும் குறிப்பாக ஒரு கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல பண்பு என்ன அப்படின்னா மன்னிப்பு என்பது சொல்லப்படுகிறது. கடவுள் உங்களை மன்னிப்பது போல நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கணவன் மனைவியை மன்னிக்க வேண்டும், மனைவி கணவனை மன்னிக்க வேண்டும், பெற்றோர்கள் பிள்ளைகளை மன்னிக்க வேண்டும், பிள்ளைகள் பெற்றோரை மன்னிக்க வேண்டும் என்று இன்றைய வாசகம் நமக்கு ஒரு அழைப்பை விடுக்கின்றது. இயேசு எப்படி மன்னித்தார்? சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது என்ன செய்கிறார்? தந்தையே, இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கே தெரியவில்லை. இயேசுவை மறுதளிக்கிறார் ஒருத்தர், இயேசு ஒருத்தர் காட்டி கொடுக்கிறாரு, இயேசுவை தீர்ப்பிடுகிறார்கள், இயேசுவை சிலுவையிலே அடிக்கிறார்கள், இயேசுவை அவருடைய ஆடைகள் எல்லாம் உரிகிறார்கள். இருப்பினும் இயேசு கிறிஸ்து என்ன செய்கின்றார்? தன்னுடைய பகைவர்களை அவர் அன்பு செய்கின்றார். தன்னுடைய பகைவரை என்ன செய்கின்றார்? மன்னிக்கின்றார்.
இயேசுவும் மற்றவர்களும் பகைவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு கணவன் மனைவி, ஒரே அந்த கூரைக்கு கீழ் இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவி என்பவர்கள் எதிரிகள் அல்ல, மாறாக அவர்கள் நெருங்கிய உறவுகளாக இருக்கிறார்கள். அப்படின்னா அவங்க எப்படி செய்யணும்? இந்த மன்னிப்பு என்பது அவங்களுடைய வாழ்வில எளிதாக வர வேண்டும். ஒரு சிறிய தவறு நடக்கின்ற பொழுது என்ன செய்யணும்? மன்னிக்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய குடும்பங்கள்ல இந்த உறவுகள் எல்லாம் பிரிந்து போறதுக்கு காரணம் என்ன? கணவன் மனைவிக்கிடையே இப்படி இருந்த அந்த ஒரு உறவானது இப்படி பிரிந்து கொண்டே போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சிறு சிறு தவறுகள் வருகின்ற பொழுது நாம் என்ன செய்கிறோம்? நாம மனம் விட்டு பேச மாட்டேங்கிறோம், மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறோம், அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறோம், ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறோம். அதனால தான் என்ன செய்யறோம்? அப்படியே நாளுக்கு நாள் அந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே பெருசாயிட்டே இருக்குது. ஒரு நாள் பேக்கை தூக்கிட்டு கிளம்பிடுவோம், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், உன் கூட வாழ முடியாது. இயேசுவில் பிரியமானவர்களே, ஒரு கிறிஸ்துவ வாழ்விலே ஒரு கிறிஸ்தவர்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு பண்பு அந்த மன்னிப்புங்கிற பண்பு. நம்முடைய குடும்பங்கள்ல நாம் என்ன செய்யணும்? கணவன் மனைவி சகிச்சு வாழ வேண்டும், மன்னித்து வாழ வேண்டும், பொறுமையோடு வாழ வேண்டும், ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அப்படின்னா தான் அந்த குடும்பமானது நல்லா இருக்கும். ஒரு மாட்டு வண்டியை பாருங்களேன். அந்த மாட்டு வண்டியில அந்த வண்டி நல்லா ஓடணும் அப்படின்னா அதுல ரெண்டு மாடு நம்ம கட்டுறோம். ஒரு சிலது ஒரு மாடு இருக்குது, ரெண்டு மாடுகள் இருக்குது ஒரு வண்டியை இழுத்துட்டு போறதுக்கு. இந்த ரெண்டு மாடும் ஒரே சிந்தனையில போகணும், ஒரே இலக்கில போகணும், ஒரே வழியில போகணும்னு நினைச்சா தான் அந்த வண்டி நல்லா போகும். இல்ல நான் லெஃப்ட்ல போறேன் நீ ரைட்ல போ அப்படின்னு சொன்னா வண்டி எங்க போகும்? வண்டி இங்க கிடக்கும், இங்கிட்டு ஒரு மாடு போகும், இங்கிட்டு ஒரு மாடு போகும். அதே போலத்தான் நம்முடைய குடும்ப வாழ்வு, கணவன் மனைவி என்கின்ற இணைந்து நீங்கள் இழுக்கக்கூடிய அந்த ஒரு குடும்பமானது மகிழ்ச்சியான ஒரு குடும்பமாக, ஒரு திருக்குடும்பமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த கணவனும் மனைவியும் ஒரே சிந்தனையிலே அவர்கள் செல்ல வேண்டும். ஒருவரை ஒருவர் அன்பு செய்து ஏற்றுக்கொண்டு ரெண்டு பேரும் இணைந்து என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் பயணிக்க வேண்டும். திருமண நாளிலே அந்த வலது கரங்களை நீங்கள் இணைத்து பிடித்தது போல உங்களுடைய சாவு வரை என்ன செய்ய வேண்டும்? அந்த வலது கையை இணைத்து பிடிச்சவாறு என்ன செய்யணும்? அந்த குடும்ப வாழ்வை நீங்கள் வாழுகின்ற பொழுது உங்களுடைய குடும்பமானது ஒரு திரு குடும்பமாக இருக்கும். இது முதலாவதாக பார்க்கக்கூடிய ஒரு சிந்தனை. நம்முடைய திருத்தந்தை, முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்லுவார்கள், எந்த குடும்பமுமே ஒரு பெர்ஃபெக்டான ஒரு ஃபேமிலி கிடையாது. எந்த கணவனும் மனைவியும் வானத்திலிருந்து குதித்தவர்கள் அல்ல, மாறாக சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர்கள், வேற வேற இடத்திலிருந்து வந்து திருமணம் செய்திருக்கலாம். எனவே உங்களுடைய குடும்பத்துல ஒரு சில நேரத்தில் என்ன செய்யலாம், தட்டு பறக்கும் இல்லையா? தோசை அந்த சட்டா பெண்ணாகும், உடையும், பெருக்குமாறு மாத்தி பிடிக்க வேண்டியிருக்கும், டிவி எடுத்து உடைக்க வேண்டியிருக்கும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே சூரியன் மறைவதற்கு முன்பதாக என்ன செய்ய வேண்டும்? போய் மன்னிப்பு கேட்கணும், மனம் திறந்து பேசணும்.
தூங்க போறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? சாரி கேட்டு போய் தூங்கணும். அப்படின்னா தான் மறுநாள் காலையில் எந்திக்கும் பொழுது எப்படி எந்திப்போம்? கணவன் மனைவியா எந்திப்போம். இல்லை அப்படின்னா பிசாசுக்களாகத்தான் எந்திப்போம். நம்முடைய குடும்பங்கள்ல இந்த ஒரு புரிதல் இருக்க வேண்டும். மன்னிக்கக்கூடிய அந்த ஒரு மனம் நமக்கு இருக்க வேண்டும். இது முதலாவதாக பார்க்கிறோம். இரண்டாவதாக இன்றைய இரண்டாவது வாசகம் சொல்லக்கூடிய ஒரு கருத்து, ஞானத்தோடு கணவன் மனைவி என்ன செய்ய வேண்டும்? ஒருவருக்கொருவர் அறிவுரை கூற வேண்டும். கணவன் மட்டும் அறிவுரை கூறக்கூடாது. நான் சொல்றதுதான் சட்டம் அப்படிங்கிற கிடையாது. ஒரு சில வீட்டுல மனைவி தான் ராணியா இருப்பாங்க. நான் சொல்றதுதான் நீ கேட்கணும், உட்கார்றா அப்படின்னா உட்காரணும். அப்படி கிடையாது. இங்க என்ன சொல்லப்படுகிறது? Mutual understanding. ரெண்டு பேரும் என்ன செய்யணும்? ஞானத்தோடு அறிவுரை சொல்லணும். ரெண்டு பேரும் காது கொடுத்து கேட்கணும். ரெண்டு பேரும் பேசணும். ஒருத்தர் மட்டும் பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படின்னா அந்த குடும்பம் நல்லா இருக்காது. அதனால ரெண்டாவதாக ஒரு குடும்பத்தில் என்ன செய்யணும்? ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அறிவுரையை ஏற்றுக்கொண்டு குடும்பத்தை கட்டி எழுப்ப வேண்டும். மூன்றாவதாக என்ன அப்படின்னா, இன்றைய இரண்டாவது வாசகத்தில் சொல்லப்படுகிறது, நீங்கள் இறை வார்த்தையின்படி வாழ வேண்டும், அதே போல ஆவிக்குரிய பாடல்களை பாட வேண்டும், நன்றி பாடல்களை பாட வேண்டும், புகழ்ச்சி பாடல்களை பாட வேண்டும் என்று குடும்பங்களுக்கு ஒரு அழைப்பு விடுக்கப்படுகிறது. இது எதை சொல்லுகிறது என்றால், ஒரு குடும்பம் கிறிஸ்துவ குடும்பமாக இருக்க வேண்டும் என்றால், ஒரு திருக்குடும்பமாக இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய குடும்பமானது ஜெப வாழ்விலே நிலைத்திருக்க வேண்டும். இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள்ல நாம குடும்ப ஜெபமால சொல்றோம், எத்தனை குடும்பங்கள்ல நாம கூடி ஜெபிக்கின்றோம்? அதெல்லாம் விட்டுருங்க, இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு செல்போன்ல தான் எல்லாரும் இருக்கிறோம் இல்லையா? தந்தை ஒரு சைடு, தாய் ஒரு சைடு, பிள்ளைங்க ரெண்டு சைடு என்ன செய்யறாங்க? ஒரே கூரைக்குள் இருந்து கொண்டு இங்கு இருக்கக்கூடியவர்களோடு உறவாட முடியாமல், ஜெபிக்க முடியாமல், வேற எங்கேயோ இருக்கக்கூடியவங்ககிட்ட நம்ம என்ன செய்யறோம்? பேசிக்கொண்டு இருக்கின்றோம். அதனால இன்னைக்கு நம்முடைய குடும்பங்கள் திரு குடும்பங்களாக இருக்க வேண்டும் என்றால் கடவுளை மையப்படுத்திய குடும்பங்களாக இருக்க வேண்டும், ஜெபிக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த ஞாயிறு திருப்பலிக்கு வந்து இறைவனுடைய பிரசன்னத்திலே அமர்ந்து ஜெபிக்கவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படின்னா தான் நம்முடைய குடும்பம் எப்படி இருக்கும்? கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்களாக இருக்க வேண்டும். திருவிவிலியம் சொல்லுகிறது, நீ என்னை தேடி வருகின்ற பொழுது நான் உன்னை தேடி வருவேன். கடவுளை தேடி வருகின்ற பொழுது அந்த குடும்பமானது ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக இருக்கிறது. இயேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பங்களை எடுத்து பாருங்க. ஜெப வாழ்வு எப்படி இருக்கிறது? கடவுள் எங்க இருக்கிறாரு? இன்னைக்கு இந்த கோயில்ல பாருங்க, இவ்வளவு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தந்தை தாய் இருக்கிறீர்கள். ஆனா அந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளைங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க பாருங்க. கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. மீதி பேர் எங்க இருக்கிறாங்க தெரியல. இன்னைக்கு நம்முடைய நாம் பெற்ற விசுவாசத்தை என்ன செய்யறோம்? நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு நாம தயங்குகிறோம், தயாராக இல்லை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ஃபாதர் லீவு, அதனால கொஞ்ச நேரம் தூங்கிட்டு நான் விட்டுட்டு வந்துட்டேன். இன்னைக்கு நிறைய பேர் பெற்றோர்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க டியூஷனுக்கு போகணும், அவங்க ஹிந்தி கற்றுக்கிட போகணும், அவங்க போயிட்டு பேட்மிண்டன் விளையாட போகணும், அவங்க கொஞ்ச நேரம் தூங்கணும், அதனால பூசைக்கு வரல ஃபாதர். இல்லை, கடவுள் முதலில் இருக்க வேண்டும். கடவுள் இருந்தா தான் மீதி இருக்கக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கும். அதனால பெற்றோர்களுடைய ஒரு நல்ல ஒரு கடமை, கணவன் மனைவியுடைய ஒரு கடமை என்ன அப்படின்னா, தங்களுடைய குடும்பத்திலே ஜெபத்திலே நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றார்ல, நானே திராட்சை கொடி, நீங்கள் என்னுடைய கிளைகள். இந்த கிளைகள் இந்த கொடியோடு இணைந்திருந்தால் மிகுந்த பலனை கொடுக்கும், என்னால் அன்றி உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்றார் இயேசு. அப்படின்னா நம்முடைய குடும்பங்கள் திருக்குடும்பங்களாக இருக்க வேண்டும் என்றால் இயேசுவை, இயேசு மரி சூசையை நம்முடைய குடும்பங்களிலே நாம் கொண்டு வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். இது மூணாவதாக. நாலாவதாக பெண்களுக்கு அறிவுரை சொல்லுகிறார். ஒரு குடும்பத்துல ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, உங்களுடைய கணவருக்கு நீங்கள் பணிந்து வாழுங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒரு முறை ஒரு திருமண திருப்பலியிலே ஒரு கணவன் மனைவி தம்பதியினர் அந்த திருமண வார்த்தைப்பாடு எடுக்கிறார்கள். எடுக்கின்ற பொழுது அந்த பெண்மணி வாசிக்கின்றார், இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாக இருந்து என் வாழ்நாள் எல்லாம் உங்களை நேசிக்கவும் மிதிக்கவும் வாக்களிக்கிறேன் அப்படின்னாங்க. அவங்களுடைய ஒரு பயத்துல சொல்லிட்டாங்க. மதிப்பதற்கு பதிலாக என்ன செய்யறாங்க? மிதிக்கவும் நான் வாக்களிக்கிறேன். இன்னைக்கு நாம ஒரு குடும்பத்திலே பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் தன்னுடைய கணவனை தெய்வமாக பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், பிசாசுகளாக பார்க்கக்கூடாது. ஒருவேளை பிசாசுகளாக இருக்கலாம், இருந்தாலும் என்ன செய்யணும்? நாம கடவுளை போல பார்க்க வேண்டும் அவர்களை, இல்லையா? இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல கணவர் எங்க இருக்கிறாரு தெரியல, எங்க இருக்காருன்னே தெரியல. அதனால ஒரு பெண்ணுடைய ஒரு பொறுப்பு என்ன? நம்முடைய சமுதாயம் என்பது ஆண்களை கொஞ்சம் மேல வைத்து பார்க்கக்கூடிய சமுதாயம். இன்னைக்கு நிறைய சிந்தனைகள் வருகிறது, ஆணும் பெண்ணும் சமம், சரி சமம், சரி சமம் தான். ஆனா ஒரு குடும்பத்துல இந்த ஒரு நாங்க ரெண்டு பேரும் சமம் அப்படின்னு வருகின்ற பொழுது அங்க பிரச்சனையே ஆரம்பிக்குது. யாராவது ஒருத்தர் என்ன செய்யணும்? இறங்கி போகணும். அதனால பவுலடியார் என்ன சொல்லுகிறாரு? உங்களுடைய மனைவியர்களே, பெண்களே, உங்களுடைய கணவர்களுக்கு பணிந்து வாழுங்கள், கீழ்ப்படிஞ்சு வாழுங்க. அவங்களுக்கு மேல நீங்க என்ன செய்யக்கூடாது? மேல போய் உட்காரக்கூடாது. அதான் அவர் சொல்றார். நம்ம சமுதாயம் ஆண்களை கொஞ்சம் மேல தூக்கி வைத்து பார்க்கக்கூடிய ஒரு சமுதாயம். அப்படிங்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மதிப்பு மரியாதையை குடும்பத்தில் என்ன செய்யணும்? நாம கொடுத்தோம் அப்படின்னா நம்முடைய குடும்பங்கள் நல்லா இருக்கும். ஐந்தாவதாக கணவர்களுக்கு, குடும்ப தலைவர்களுக்கு ஒரு கருத்தை சொல்லுகிறார் பவுலடியார். இயேசு கிறிஸ்து அன்பு செய்தது போல நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களுடைய மனைவியரை அன்பு செய்ய வேண்டும். இன்னொரு பகுதியிலே சொல்லுவார், இயேசு கிறிஸ்து தன்னுடைய இந்த திருச்சபைக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தது போல நீங்க என்ன செய்யணும்? அன்பு செய்யணும்னு சொல்றாரு. இயேசு எப்படி திருச்சபைக்கு அன்பை கொடுத்தார் அப்படின்னா அந்த சிலுவையில கொடுக்கிறாரு. சிலுவையை உற்று நோக்கி பாருங்க.
இயேசு எப்படி இருக்கிறார்? பரிதாபமா தொங்குறார், ஒண்ணுமே இல்லாம தொங்குறாரு. பிலிப்பியர்கள் திருமுகத்துல 2வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து நம்ம வாசித்தோம் அப்படின்னா அங்கு சொல்லப்படுகிறது, கடவுள் தன்மையிலே விளங்கியவர் தன்னையே வெறுமையாக்கி அடிமை உருவெடுத்து அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு தன்னையே அவர் தாழ்த்தி கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் ஒரு குடும்பத்திலே ஒரு கணவனும் மனைவியும் எப்படி இருக்க வேண்டும்? தாழ்ச்சியோடு இருக்க வேண்டும், இறங்கி வரணும். இயேசு என்ன செஞ்சார்? ஒரு கடவுளாக இருந்தவர் மனிதராக இறங்கி வந்திருக்கிறார். இறங்கி வந்து அதோடு நின்று விடவில்லை, ஒட்டு துணி இல்லாமல் சிலுவையில் என்ன செய்கின்றார்? தன்னுடைய உயிரை அவர் கொடுக்கின்றார். அதுபோல ஒரு குடும்பத்திலே கணவன் மனைவி என்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? தங்களையே பிறருக்காக உடைக்கக்கூடியவர்களாக, தியாகம் செய்யக்கூடியவர்களாக, உயிரையுமே கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் ஒரு குடும்பத்திலே கணவன் மனைவிக்கு இருக்க வேண்டிய நல்ல பண்பாக இன்றைய இறை வார்த்தை சொல்லுகின்றது. அடுத்ததாக இந்த கணவனும் மனைவியும் இணைந்து என்ன செய்யறாங்க? ஒரு குடும்பத்தை உருவாக்குறாங்க, ஒரு பிள்ளையை பெத்துக்கிறாங்க. திருப்பாடல் 128 சொல்லுது, கடவுளுக்கு அஞ்சி வாழ்பவர்களை கடவுள் நிறைவாக ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லுகிறது. ரெண்டு ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுக்கிறாரு. ஒன்னு நல்ல மனைவி, இன்னொன்னு நல்ல குழந்தைகள். திருவள்ளுவர் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார் இந்த மனைவியை பற்றி? இந்த குடும்பத்தினுடைய குத்து விளக்காக இருக்கக்கூடியது யார் அப்படின்னா மனைவியர். குடும்பத்தினுடைய அணிகலன்களாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னா அவங்களுடைய பிள்ளைங்க. அப்படின்னா ஒரு குடும்பத்துல ஒரு தாய் ஒரு பிள்ளைகளுடைய பொறுப்பு எப்படி இருக்கிறது? இன்றைய முதல் வாசகத்தில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெற்றோர்கள் எப்படி இருக்க வேண்டும் இல்லையா? ஒரு முறை ஒரு வயசான ஒருத்தர்ட்ட உங்க பையன் எங்க போயிருக்கிறான் அப்படின்னு கேட்டாங்க. 3 பையங்க இருக்கிறாங்க. முத பையன் எங்க போயிருக்கான்னு கேட்ட உடனே அவர் சொல்றாரு, அந்த குரங்கு எந்த மரத்துல இருக்குன்னு தெரியல. சரி, ரெண்டாவது மகன் எங்க போயிருக்கிறாரு அப்படின்னு கேட்ட உடனே அந்த எரும மாடு எங்க மேய்துனே தெரியல. மூணாவது மகன் எங்க இருக்கிறான் அப்படின்னா அந்த பன்னி எங்க பொருளுதுன்னு தெரியல. இன்னைக்கு ஒரு சில குடும்பங்களிலே பார்க்கின்ற பொழுது பெற்றோர்களுக்கே தெரியவில்லை பிள்ளைகள் எங்கு இருக்கிறார்கள், எங்கு போகிறார்கள், எங்க வருகிறார்கள், சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் வீட்டுக்கு வர்றாங்க, மற்ற நேரம் எங்க இருக்காங்கன்னு தெரியல. இது பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய ஒரு வளர்ப்பு அல்ல. ஒரு குழந்தையை என்ன செய்யணும்? நம்ம கண்டித்து திருத்தி நாம் வளர்க்க வேண்டும் இல்லையா? நூலை போல சேலை, தாயை போல பிள்ளை அப்படிங்கிறாங்க. ஒரு குழந்தை இந்த சமுதாயத்திலே நல்லவராகவும் தீயவராகவும் மாறுவது யாருடைய கையில் இருக்கிறது? அவருடைய அன்னையினுடைய வளர்ப்பில் இருக்கிறது. எனவே பெற்றோருடைய கடமை என்ன? அந்த பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாம, அந்த பிள்ளைகளை மட்டம் தட்டி பேசாம அன்போடு அரவணைத்து ஏற்றுக்கொண்டு அவர்களை கிறிஸ்துவ முறைப்படி நாம வளர்க்க வேண்டும். அதுதான் ஒரு பெற்றோருடைய கடமையாக இருக்குது. ஏற்கனவே சொன்ன, கோயிலுக்கு கூட்டு வரணும், இது பெற்றோர்களுக்கு. இறுதியாக குழந்தைகளை பற்றி பேசுகின்ற பொழுது அங்கு பார்க்கிறோம், இன்றைய முதல் வாசகம் சொல்லுகின்றது, ஒரு குழந்தைகள் என்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் குடும்பத்தில்.
இல்லையா? இருக்கக்கூடிய குழந்தைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, இளையோர்கள்லாம் இருக்கிறாங்க. இது உங்களுக்கு இந்த செய்தி. இதுவரைக்கும் உங்க அப்பா அம்மாவுக்கு பேசியாச்சு. இப்போ உங்களுக்கு என்ன செய்தி அப்படின்னா, நீங்க எப்படி வாழ வேண்டும். ஐந்தாவது 10 கட்டளைகள் ஐந்தாவது கட்டளை சொல்லுகிறது, உன் தாய் தந்தையை மதித்து நட, உன் தாய் தந்தையை மதித்து நட. இன்னைக்கு முதல் வாசகம் கொலோசிய அந்த சீராக்கு ஞான நூலிலே ஒரு குழந்தை என்பவர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு பிள்ளை என்பவர் எப்படி இருக்க வேண்டும். தந்தையை மதிப்போர் பாவத்திற்கு கழுவாய் தேடுகிறார்கள், அன்னையை மதிப்போர் செல்வம் திரட்டுகிறார்கள் என்று சொல்லுகிறது. அப்படி என்றால் தன்னுடைய தந்தை தாயை எவன் ஒருவன் மதிக்கிறானோ, எவள் ஒருவள் மதிக்கிறாளோ கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெறுகிறார். இன்னைக்கு கடவுள்கிட்ட நீங்க ஒரு ஜெபத்தை சொல்லி நீங்க எனக்கு இது வேணும் ஆண்டவரே அப்படி நீங்க முழங்கால் படியிட்டு கண்ணீர் விட்டு ஜெபித்தாலும் உங்களுடைய தாய் தந்தையை நீங்கள் மதிக்கவில்லை என்றால் அது கிடைக்காது. எழுதி வச்சுக்கோங்க. அதைத்தான் இன்னைக்கு முதல் வாசகம் திரும்பவும் சொல்லுது. என்ன சொல்லுது? உங்களுடைய தாய் தந்தையை நீங்கள் மதித்தீர்கள் என்றால் உங்களுடைய பிள்ளைகள் என்ன செய்வாங்க? உங்களை அன்பாய் பார்த்து கொள்ளுவார்கள். இன்னைக்கு அம்மா அப்பாவை கொண்டு முதியோர் இல்லத்தில் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நமக்கும் அதே ஒரு நிலைமை ஒரு நாள் வரும். அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் சொல்லுகிறது. இன்னும் நீங்க உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிந்து அவர்களை அன்பு செய்து அவர்கள் மனம் நோகாமல் நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் நீங்கள் எதையெல்லாம் கடவுளிடம் கேட்கிறீர்களோ அனைத்தையும் கடவுள் தருவார் என்று சொல்லுகிறார். அதே போல உங்களுடைய தந்தை தாய் என்ன செய்யணும்? முதுமையிலே அவர்களை நீங்கள் பேணி வளர்க்க வேண்டும். அவர்களை இகழ்ச்சிக்கு உள்ளாக்காதீர்கள். அவர்களுடைய மனம் நொந்து போகும்படி, மனம் கஷ்டப்படும்படி நீங்கள் வாழாதீர்கள் என்று சொல்லுகிறது. எனவே இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த இயேசு மரி சூசை இவருடைய குடும்பத்தை எடுத்து பார்த்தோம்னா இப்ப நம்ம பேசின பண்புகள் நிறைய இருந்தது. அவங்க குடும்பத்துல ஒருவரை ஒருவர் அன்பு செய்தாங்க, ஏற்றுக்கொண்டாங்க. யோசேப்பு அன்னை மரியாளும் சேர்ந்து வரவே இல்லை. அதுக்கு முன்னாடி அங்க மாதா என்ன செய்யறாங்க? ஒரு குழந்தையோடு இருக்கிறாங்க. இருப்பினும் யோசேப்பு என்ன செய்கிறார்? தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொள்ளுகிறார், அன்பு செய்கிறார், கடினப்பட்டு உழைக்கிறார். இயேசு என்ன செய்கிறாரு? கீழ்ப்படிதலோடு இருக்கிறார், ஞானத்தோடு இருக்கின்றார். அவங்க தாய் தந்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்கிறாரு. ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவ குடும்பமாக, நல்ல ஒரு குடும்பமாக, கடவுளை மையமாக கொண்ட ஒரு குடும்பமாக அவங்க என்ன செய்யறாங்க? எருசலேம் ஆலயத்துக்கெல்லாம் போறாங்க. இதுதான் ஒரு திருக்குடும்பம். இன்னைக்கு நிறைய நாம இந்த திருக்குடும்பத்தை பத்தி நாம சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடும்பத்தை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடும்பங்கள் எப்படிப்பட்ட குடும்பங்களாக இருக்கிறது? நான் சொன்ன இந்த பண்புகளை எல்லாம் நம்முடைய குடும்பங்களிலே நாம வாழ்ந்தோம் அப்படின்னா, கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகள் இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நாம வாழ்ந்தோம் அப்படின்னா நம்முடைய குடும்பம் ஒரு திருக்குடும்பமாக இருக்கும். இல்லை என்றால் தெருவிலே சண்டை போடக்கூடிய தெரு குடும்பங்களாக மாறிவிடும். எது நமக்கு வேண்டும்? திருக்குடும்பமா அல்லது தெரு குடும்பமா? சிந்திப்போம், செயல்படுவோம், இறைவனுடைய ஆசீர்வாதத்தை வேண்டுவோம். ஆமீன்.